அந்த ஜெராக்ஸ் குறிப்பு எடிட் பண்ணி எடிட் பண்ணி பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தோட நிறுவன தலைவரான KN Isakkiraja தேவர் அவர்களுடைய லெட்டர் படு மாதிரியே எடிட் பண்ணி அதில் பிஎம்டி மீடியாவோட லோகோலாம் வச்சு எடிட் பண்ணி தவறான இதெல்லாம் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வட மாநிலங்களில் தொடர்ந்து இந்த பிசிஆர் சட்டத்திற்கு எதிராக வந்து பொதுமக்களும் இளைஞர்களும் சமூக ஆர்வலர்களும் போராடி கொண்டு வருகிறார்கள். இந்த பிசிஆர் சட்டத்தால் ஏற்படக்கூடிய கொடுமைகளை இன்னைக்கு வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் பேசிக்கிட்டு வராங்க. குறிப்பாக பீகாரில் அந்த லக்னோ நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது என்னென்னு அப்படின்னா, பிசிஆர் சட்டத்தை தவறாக பயன்படுத்திய வழக்கறிஞருக்கு 12 ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. இந்த பிசிஆர் சட்டம் மூலமாக கொடுக்கப்பட்ட அந்த இழப்பீடு தொகையை திரும்ப கொடுக்க வேண்டும் அப்படின்னும் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த பிசிஆர் சட்டத்தை போட்டு அதன் மூலமாக வசூல் செய்யக்கூடிய வேலைகளில் அந்த குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள், அந்த பிசிஆரால் பயனடக்கூடிய சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து அதை தவறாக பயன்படுத்தி பணம் வசூலிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து வந்திருக்கு. குறிப்பாக வந்து இவர்களை வைத்து அரசியல் நடத்தக்கூடியவர்கள், கட்சி நடத்தக்கூடியவர்களுக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய ஃபண்டாக இருக்குது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. குறிப்பாக அந்த பிசிஆர் சட்டத்தை வந்து நாங்கள் எப்படிலாம் தவறாக பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத அவர்களே வந்து பேசக்கூடிய காணொலிகள்லாம் இன்றைக்கி சமூக வலைத்தளங்களில் வட மாநிலத்தை சேர்ந்த மீடியாக்கள் வந்து இன்றைக்கி வந்து ஒளிபரப்பிட்டு வராங்க. அதே மாதிரி சமூக வலைத்தளங்களையும் banpcr ஆக்ட் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் பயன்படுத்தி இளைஞர்கள் வந்து அது குறித்த விழிப்புணர்வை மக்கள் மத்தியில் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இப்படி போய்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நிலையில் தமிழகத்தில் வந்து இதனுடைய பாதிப்பு அதிகம். பிசிஆரால், இந்த பிசிஆர் சட்டத்தால் தமிழகத்தில் இதோட பாதிப்பு அதிகம். இங்கே Dalit அந்த பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து மற்ற சமூகத்தினர் மீது இந்த பிசிஆரை வந்து ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிறாங்க. கேடயமாக இருந்த அந்த சட்டம் வந்து அந்த மக்களை பாதுகாப்பதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் இன்னைக்கு அவர்கள் ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிறாங்க. மற்ற சமுதாயத்தை வீழ்த்துவதற்காக ஒரு ஆயுதமாக பயன்படுத்தக்கூடிய நிலைமை வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்குது. தமிழக மக்கள் வந்து இந்த பிசிஆரால் அதிகமாக பாதிப்படைகிறாங்க, பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க. ஆனால் இந்த மக்கள் வந்து பேசுகிறாங்களா? அந்த மக்கள் வந்து பிசிஆரை பற்றி பேச முடியுதா? இந்த சட்டம் வந்து எங்களுக்கு அநியாயமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த மக்களுக்காக பேசக்கூடியவர்களோ இந்த மக்களும் பேசுகிறத வந்து மீடியாக்கள் வந்து இன்னைக்கு வந்து எங்கேயாவது ஒளிபரப்புறாங்களா அப்படின்னா நீங்கள் எடுத்து பாருங்கள், எங்கேயுமே இருக்காது. அப்போ இந்த மக்களோட குரலை எங்கே பதிவு பண்ணுறது? இன்றைக்கி மத்திய அரசு இருக்காங்க. மத்திய அரசு வந்து இன்றைக்கி பாஜக அரசு மத்தியில் ஆட்சி பண்ணுறாங்க. இவர்களை ஆட்சி செய்கிறதுனாலேயே பல இந்துக்களோட கோரிக்கை, இந்து மக்களுடைய பல கோரிக்கைகள், கோயில்கள், இது எல்லாமே பிரச்சனைக்குரிய இடங்களாக இருந்தது எல்லாமே வந்து தீர்க்கப்பட்டிருக்கிறது. காஷ்மீர், ஜம்மு காஷ்மீர் இந்த மாதிரியான இடங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து ஓரளவுக்கு சரி செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த பிசிஆரால் ஏற்படக்கூடிய பிரச்சனை வந்து தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. இதனால் பாதிக்கப்படக்கூடியது மக்கள். தினமும் மக்கள் வந்து இந்த பிசிஆரால் வந்து பாதிப்படைஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் இதை குறித்து பேசுவதற்கு வந்து நாம் தேர்ந்தெடுத்துக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், நமது பாராளுமன்ற உறுப்பினர்கள் நமக்காக போய் பேசுகிறாங்களா அப்படின்னு நீங்கள் எல்லாரும் கேள்வி கேட்கணும்.
பிசிஆர் வந்து மக்கள் அறியாமையில் வந்து போடுவாங்க. இப்போ இரண்டு தரப்பினர் மோதல், ரெண்டு தரப்பினர் வந்து மோதுறாங்க, ஓகேவா? ரெண்டு தரப்பினர் மோதுறாங்கன்னா அப்போ யாருக்கு அடிபட்டுருக்கு, யார் அடித்தா, முதல்ல யார் தாக்குனா அப்படின்னு சொல்லிட்டு கேஸை போடணும். அடித்தடி வழக்காக கேஸில் போடணும். அது எப்படி வந்து பிசிஆர் வழக்காக மாறும் அப்படின்னா, ஒரு ரெண்டு பேர் சண்டை போட்டிருக்கான், மாற்றி மாற்றி அடிச்சிருக்கான். ஒருத்தனுக்கு அதிகமாக காயம் விழுந்தவனுக்கு மேலே வந்து பிசிஆர் வழக்கு போடுறாங்க. பாதிப்படைஞ்சவனுக்கு மேலேயே பிசிஆர், அடி வாங்கினதே அவன் தான், ஆனால் அவன் மேலே பிசிஆர் கேஸ் எதுக்கு போடுறாங்க அப்படின்னா, அவன் அந்த ஜாதியில் பிறந்துட்டான். ஜாதியில் பிறந்தது அவன் தப்பா? சிந்திச்சு பாருங்கள். இந்த ஜாதியில் பிறந்ததுனாலே என் மேலே பிசிஆர் கேஸ் அப்படின்னா, அப்போ நான் அந்த ஜாதியில் பிறந்தது தவறா? அது ஜாதியில் பிறந்ததுக்கு வந்து எனக்கு மேலே பிசிஆர் கேஸா அப்படிங்கிறத சிந்திச்சு, அப்போ இந்த சட்டம் எவ்வளோ மோசமாக இருக்கிறது அப்படின்னு சிந்திச்சு பாருங்கள். இன்றைக்கி போய் நம்ம அவங்கள ஜாதி பேரை சொல்லலாம் திட்ட முடியுமா? சிந்திச்சு பாருங்கள். அவர்கள் இன்றைக்கி சமூக வலைத்தளங்களில் மற்ற சமுதாயத்தை எல்லாம் தவறாக வந்து சித்தரித்து டெய்லி எடிட் பண்ணி, ஜெராக்ஸ் குரூப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஜெராக்ஸ் குரூப் எடிட் பண்ணி எடிட் பண்ணி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தோட நிறுவன தலைவரான கே.என். இசக்கிராஜா தேவர் அவர்களுடைய லெட்டர் படு மாதிரியே எடிட் பண்ணி, அதில் பிஎம்டி மீடியாவோட லோகோலாம் வச்சு எடிட் பண்ணி தவறான இதெல்லாம் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. இதெல்லாம் வேறு யாராவது பார்ப்பாங்களா? இந்த வேலையெல்லாம் வேறு எவனாவது பார்ப்பானா? பைத்தியக்காரன் தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்ப்பான். ஸோ இந்த மாதிரியான தவறான வேலைகள்லாம் அவர்களால் சமூக வலைத்தளங்களில் செய்ய முடிகிறது. ஏதாவது ஒரு பிரச்சனை உடனே வந்து செய்ய முடியுது. ஆனால் மற்றவர்களால் செய்ய முடியாது. மற்றவர்களால் பண்ணா அப்படின்னா உடனே பிசிஆர் போட்டுருவாங்க. அப்போ இந்த ஜாதியில் பிறந்தது தான் நம்ம பண்ண தப்புன்னு நினைக்கிறேன். சிந்தித்து பாருங்க. இப்படி ஒரு சட்டம் இருக்கிறது. இதற்கு எதிராக நாம் அனைவரும் குரல் கொடுக்க வேண்டும். முதலில் குரல் கொடுக்க முன்வாருங்கள். இந்த சட்டத்திற்கு எதிராக பேசுங்கள். நீங்கள் எந்த ஒரு கூட்டம் போட்டாலும் சரி, பொதுக்கூட்டம் போட்டாலும் சரி, அதில் வந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றுங்கள். அது குறித்து மேடையில் பேசுங்க. பேசுகிறதுக்கே முன் வரலைன்னா அழுத குழந்தை தான் அந்த சாப்பாடு கிடைக்கிற மாதிரி. பேசுகிறதுக்கே முன் வரல அப்படின்னா உங்களுக்கு எப்படி தீர்வு கிடைக்கும்? நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தனபாண்டியன்.